ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி மூணு இருபதுக்கு தாங்க எழுந்தேன். காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது இப்போ எனக்கு பழகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் தான் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக டைமிங், அந்த டைமிங்கில் கரெக்டாக விழிச்சு அந்தந்த வேலையை பார்க்கறதுக்கே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஆனந்தங்க இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எடுத்து நான் செஞ்சது. இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தில் ஆறாவது நாளுங்க மக்களே. இந்த ஆறாவது நாள் இன்றைக்கி பஞ்சமிங்க. பஞ்சமின்றதுனால வாராகிக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க. நாம் வந்து வீட்டில் அந்த தெய்வத்தினுடைய படத்தை வச்சு நாம் வந்து செய்யலாங்க, பூஜை வழிபாடுகள் செய்யலாம். விக்கிரகங்கள் இருந்தாலும் விக்கிரகங்களில் செய்யலாங்க. ஆனால் வந்து வீட்டில் நாம் பூஜை அறையை நாம் எப்படி வச்சு வழிபாடுகள் செய்கிறோன்றதை பொறுத்து தாங்க நாம் அந்த தெய்வத்தை எடுத்துன்னு வந்து உள்ளே வைக்க முடியும் பூஜை அறையில். நான் பார்த்திங்கன்னா வாராகி தாயாரை வச்சு தாங்க வழிபாடுகள் செஞ்சுருப்பேன். பஞ்சமின்னு சொல்லிட்டு சொன்னால் பஞ்சமியில் என்னென்ன அந்த தாயாருக்கு பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு தாங்க செய்வேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தன்றதுனால என்னால் இப்போ காலையில் செய்ய முடியல. ஈவினிங் நைட் டைமில் நான் கரெக்டாக செஞ்சுருவேங்க. ஈவினிங்கில் கும்பிட்டிங்கன்னா இன்னும் பவர் அதிகங்க. ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த தாயாரை கும்பிட்டுடலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மணிக்கு மேலே மாலையில் வழிபட்டிங்கன்னா ரொம்ப அற்புதங்க. இப்படிப்பட்ட பஞ்சமியை நாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து காலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலே எல்லா வழிபாடுகளும் முடிச்சுட்டேன். எனக்கு வந்து இந்த ஆறாவது நாள் பஞ்சமி திதியில் வந்தது எனக்கு ரொம்ப அற்புதங்க. வாராகி தாயாரும் சேர்த்து தான் நான் வழிபட்டேன். நாம் இந்த தெய்வங்களை வழிபட சொல்ல பார்த்திங்கன்னா நமக்கு நாட்கள் போகிறதும் தெரிய மாட்டேங்குதுங்க. அதே மாதிரி வழிபாடு முறைகளும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு வர்றதுனால ரொம்ப ஆனந்தம் தாங்க கிட்டுது. நேற்று கூட பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையில் கரெக்டான வெத்தலை தீபம் நான் போட்டுட்டேங்க. இந்த தருணத்தில் நான் பெண்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. நான் வந்து மூணு மணிக்கு மூணு கால் மூணு இருபதுக்கெலாம் எழுந்துக்கிறேன். எழுந்து வெளியே பார்க்கும்போது நான் நினைப்பேன், இப்படி இருட்டாக இருக்க இந்த இருட்டில் எப்படி நாம் வந்து எல்லா வேலையும் முடிக்க போகிறோமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோடய வழிபாடு முறையில் நான் சொல்கிற மக்களே, ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ரெண்டாவது நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் போக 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 அந்த விழிப்புன்றது தன்னால் வந்துடுது மக்களே. அப்புறம் வழிபாட்டு முறைகளை நான் மேற்கொண்டுட்டு தான் வரேன் மக்களே. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதியெலாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் மக்களே. அது எப்படி எப்படி படிக்கணும், அதில் விஷயங்கள் என்னென்னன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டுடுறேன் மக்களே. இன்றைக்கி நான் பூஜை அறையில் உட்காந்த டைம் வந்து நாலு மணிங்க. ஆனால் எழுந்த டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப ஸ்லோவாக தாங்க ஸ்லோகங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஆனந்தம் கிட்டுச்சுங்க. எதனாலன்னு தெரியல எனக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக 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 சொல்ல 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 அந்த உச்சரிப்புகளும் அந்த விளக்கங்களும் பார்த்து படிக்க சொல்ல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது மக்கள். அந்த அர்த்தத்தை புரிஞ்சு நம்ம படித்தோன்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம வாழ்வில் ரொம்பவே சிறக்கலாம் மக்களே. இதுதான் நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவேன். அதனால தான் நான் எப்போ படிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா வேல்மாறலுடைய விளக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். இப்போ குமாரஸ்தவத்தினுடைய விளக்கத்தையும் நான் கொடுத்துட்டு தான் வரேன் மக்களே.
என்ன அற்புதமான அர்த்தங்கள் இருக்குது. நம்ம என்னென்னலாம் படிக்கிறோமோ அது அதுக்கு ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்குது. அந்த அர்த்தத்தோடு படிக்கிறதுனால தான் என்னால் ஒரு பதிகம் கூட மிஸ் பண்ண மாட்டேன் மக்களை. அப்படியே படிச்சுட்டே வருவேன். நான் இன்றைக்கி காஃபி தாங்க போட்டு குடிச்சு. நான் போட்டிருந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.